குத்தாலம் அருவியில குளிச்சது போல் குளிச்சது போல் குளிச்சது போல்.
நான் வந்து ஆக்சுவலா சிக்கன் வச்சிருக்கேன். எனக்கு சிக்கன் வந்து வேவுறது தெரியும், ஏன்னா அதை எடுத்து கிள்ளி பார்த்தா தெரியும். ஆனா மட்டன் அப்படி கிடையாது,
மட்டன் அப்படிதான் எடுத்து விட்டு வாயில விட்டா தெரிஞ்சு.
வாயில போட்டா. ஆனா மட்டன் வேக வைக்கும் போது உப்புலாம் போட்டு வேக வைக்க மாட்டாங்களா?
அப்படி இல்ல, உப்பு, மஞ்சள் பொடி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி குக்கர்ல, ஆமா குக்கர்ல வச்சு வேக வச்சு வேக வச்சு அதுதான் தண்ணி.
வேக வைக்கும் போது அதுக்கு அளவு இருக்கும்ல.
இதுதான் ஒரு பொம்பளைகளுக்கு தெரியாதா? குடும்ப பொம்பளைங்களுக்கு.
இல்ல இப்ப இப்ப நான் அதான் உங்களுக்கு ஆக்சுவலா பொண்ணுங்களுக்கு எல்லாம் எல்லாமே தெரியும்.
ஏய்
எப்படின்னா அவங்க இப்படி கையில இருந்து அள்ளி போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அளவு கரெக்டா போடுவாங்க. இப்ப அவங்க கிட்ட அளவு கணக்கு, அதாவது ஒரு கிலோக்கு எவ்வளவு போடணும், இந்த இந்த மாதிரி அரை கிராமுக்கு எவ்வளவு போடணும் அப்படின்னு கேட்டா அதை தான் நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் நமக்கு தெரியாது, அதெல்லாம் நமக்கு தெரியாது, அப்படிலாம் எனக்கு தெரியாது.
அப்படி அது அதெல்லாம் சொன்னாதான் நாங்க விளாக் போது நாங்க பொழைக்க முடியும்.
அள்ளி போட்டோம்னா அள்ளி அப்படிலாம் கிடையாது, அள்ளி அள்ளி போட்டுக்கிட்ட வாட்டு வந்துரும்.
அதான் நானும் சொல்றேன்.
ஏங்க லவ்வோட சமைக்கணுங்க. லவ்வோட சமைச்சா எதுனாலும் சூப்பரா இருக்கும்.
யார்ல போட
ஆஹ் சாப்பிடுறவங்க வயிறார சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு சமைச்சா நல்லா சமைக்கும். அதுக்கப்புறம் தனியா சட்டியில எண்ணெயை ஊத்தி, ஆஹ் தனியா அப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு, பிரியாணி இல்ல ஏலக்காய் ஃபிளேவர் பிடிச்சா ஏலக்காய் ரெண்டு போட்டு,
தனியா பிரியாணி செய்ய போறேன். மெண்டலு சொல்லு.
சொல்ல விடு,
இவன் அப்பப்ப கியூட்டா போட்டு ஒண்ணு பண்ணுவான். பண்ணு பட்டை லவங்கம் அதெல்லாம் போட்டு
ஆஹ் எல்லாத்தையும் போட்டு அது அப்படியே ஒரு பிரவுன் கலர்ல வந்தோடனே ஆஹ் பொடி வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அதை வாங்கி அதை வெட்டி போட்டு அதை வதக்கிட்டு, என்ன சொன்னேன்ல சொன்னேன்ல காத்தி, ஆஹ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணும்ல, ஆஹ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது வந்து ஸ்மெல், அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் எடுக்காம இருக்கிற எடுக்காம வராம இருக்கிறதுக்கு சரியா.
எண்ணெல்லாம் ஊத்த சொல்லவே இல்லை. அப்புறம் தக்காளி, சரி இஞ்சி பூண்டு ஆல்ரெடி மட்டன் ஊற வைக்கும் போது போட்டதுல உள்ள இறங்குறதுக்கு. சரி சரி,
அப்புறம் இதையும் போட்டு நல்லா வதக்கிடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டா பச்சை ஸ்மெல் வராதா?
ஆமா சரியா.
ஆ சரி.
அப்புறம் இதையும் போட்டு நல்லா வசக்கிட்டு அப்புறம் தக்காளி தக்காளியும் போட்டு அது அதுக்கப்புறம் தக்காளி போட்டோன்னா கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்.
ஆ
அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், மஞ்சள் பொடி, அப்புறம் வத்த பொடி, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல அது, அப்புறம் மட்டன் மசாலா போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். வதக்கணும்னா அவிச்சு வச்ச மட்டன் இருக்கா அதையும் அதை தண்ணியோட சேர்த்து கொட்டணும். கொட்டிட்டு நல்லா கலரி விடணும். கலரி விட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கும். அப்புறம் மல்லி இலை, புதினா இலை அதெல்லாம் போட்டு நல்லா கொதிச்ச உடனே தேங்காய் இருக்குல்ல, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து ஒரு பீஸ் நல்லா இருக்கும்.
தேங்காய் போடாமலே நல்லா தான் இருக்கும்.
ஆனா ஒரு துண்டு தேங்காய் எடுத்து அதுல கொஞ்சம் கசகசா, அப்புறம் ரெண்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா மையா அரைச்சு அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டா சுட சுட சுவையான Mutton Kulambu தயார்.
நீ தானே வச்ச?
பாய் பத்து கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
மூடிட்டு வைங்கடா. எனக்கு ஏன்டாங்க கணக்கு இப்படி பண்றீங்க?
இல்ல பாய், பத்து பத்து கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய், போய் இப்போ கம்பி என்னவீங்க பாருங்க பாய் இப்போ.
ஓ கறிக்கடை பாய் இதுங்க பாய்.
சொல்லு, ஏன்ட சொல்லிருக்கு இப்ப, ஏன்ட சொல்லிருக்கு. ஆனா இப்ப ஊரு உலகம் சுற்றும் வாலிபன் இவன். இவன் எங்க போனா எங்க போறானே தெரியாது. இப்படிதான்
எப்படியோ கறியை சாப்பிட்டாச்சு. ரசத்தை ஊத்தி கறியை போட்டு,
எப்படி இந்த விளாக நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல இல்ல அதெல்லாம் போட்டு அது உள்ள சாப்பிட்டு இருக்கும் போதே ஒரு கோல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எங்க ஆச்சி எங்க தாத்தாவை பார்த்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்றது, எங்க தாத்தா இவ்வளவு பார்த்துட்டு ஆச்சி அப்படி சொல்ல இப்படிதான் சொன்னாங்கன்னு அப்படி சொல்றது.
அந்த உலக அழகி ஆட்சியை கொஞ்சம் காட்டுங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த ஆட்சி செத்து போச்சு.
ஆமா, எங்க ஆச்சி வேற இறந்து போயிட்டாங்க.
பரிதாபமா அந்த மனுஷன் கிட்ட இருந்து செத்து போச்சு.
தாத்தா, எங்க தாத்தா வந்து ஒரு ஒரு மார்க்கமான தாத்தா. எப்படின்னா தலைய வந்து சினிமா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு.
உலகம் சுற்றும் வாலிபன்,
உம் அந்த மாதிரி இருந்த, ஆமா அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள் வந்து எங்க ஆச்சிய எங்க ஆச்சி அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பொண்ணு கேட்டிருக்காரு.
அதுக்கு மீனிங் அதான்.
பொண்ணு தரலன்னு என்ன பண்ணிருக்காரு ஆஹ்
ரசத்தை குடிச்சிட்டாரு. கட்டினா அந்த உலகழகிதான் கெட்டுவேமுண்டு.
அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்தை குடிச்சு கடைசியில பிளாக்மெயில் பில்லியும் கல்யாணம் நடந்த கல்யாணம் தான் அது. அதுல இருந்து வந்தவங்க தான் நாங்கெல்லாம்.
என் தங்கச்சி இவன் தம்பியும் அப்படியே எங்க போனாலும் இடத்துக்கு தக்கன்னு அப்படியே மாறிடுவாங்க.
அப்படி இருக்கு,
எங்களுக்கு மாற தெரியாம தான் நாங்க அடிவிட்டே சாவரியம்.
அடாப்ட் ஆயிப்பாங்க. நாங்க மாற தெரியாம ஒரு மூளை மூலையில கூமுட்டை மாதிரி உட்காந்துருப்போம்.
ஆமா, ஒரு பேர் வேற கங்காவா, அது ரூம்னு உட்கார்ந்துருக்க அப்படின்னு.
ஆஹ்
மோகனா அது ஒண்ணும் தெரியாது.
அதாவது நாங்க ரெண்டு பேரும் எப்படின்னா, இந்த ஒரு ஒரு கோழி முட்டை ஓடு வந்துச்சுன்னா அதுல ஒரு இருபது முட்டையோ நாற்பது முட்டையோ இருக்கும். அந்த முட்டையில ரெண்டு பூ முட்டை மட்டும் தனியா இருக்கும். பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் அந்த ரெண்டு தான் நாங்க. அவங்க எப்படி தெரியுமா, அந்த இருபது முட்டையில எது வெள்ளை முட்டை எது பூ முட்டைன்னே கண்டுபிடிக்க முடியாது. பூ முட்டையா இருந்தாலுமே வெள்ளை முட்டையா தான் வெளியில காமிச்சுவாங்க. அப்படி சொல்ல காந்தி அப்புறம் வீடியோ எடுக்க மாட்டான். இந்த வீட்டுக்கு வீட்டு வாழை மரம் வேணும், சரி வீட்டுக்கு வீட்டு வாசப்படி வேணும்,
எங்க வீட்டுல வந்து எப்படின்னா சரக்கு அடிச்சாதான் எல்லார் வீட்லயும் சண்டை வரும். ஆனா எங்க வீட்டுல எப்படின்னா கறி குழம்பு வச்சா கறி குழம்பு வச்சு கொடுத்துட்டோம்னா அன்னைக்கு சண்டை இருக்கு.
சரக்குக்கே சண்டை வரும்.
இந்த கறி யார் எடுத்தா யார் சாப்பிடணும், யார் ஈரலு யாருக்கு கறி அப்படின்ட்டு.
ஆக்சுவலா என்னடா உங்க குடும்பத்தை பத்தி இப்படி ரோஸ்ட் பண்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
இல்ல
நடக்கிறதுதான் சொல்றோம், எல்லார் ஃபேமிலிலயும் இருக்கிறதா, அது கனெக்ட் ஆகும் எல்லாத்துக்கும் ஈஸியா. நீங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, தாராளமா கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, கழுவி கழுவி ஊத்துங்க.
ஆமா, எங்களை கழுவி ஊத்தாங்க, ஃபேமிலியும் கழுவி ஊத்தாங்க. சொல்றேன் பொதுவா உங்க family எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நீங்களும் ஷேர் பண்ணிக்கலாம்.
ரொம்ப வள.
ஸோ அவ்வளோதான் vlog முடிஞ்சுச்சு. Okay, until then bye from Mohanram.